Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு டிஃபன் நம்ம எப்படி கொடுக்குறோமோ அது டிஃபனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லஞ்சுக்கும் கொடுத்துக்கலாம். ஈஸியாக டக்குன்னு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெரியவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஒன்று பண்ணலாம். உங்களுக்கு தேவையான அளவு ரைஸ் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா போட்டிருக்கேன். இது கூட உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக எப்போ பாரு குழம்பு சாதம் ரசம் இப்படியே கொடுக்குறியே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன். இது not must, எனக்கு பிடிக்கும்னு நான் போட்டிருக்கேன். ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்னா இதில் நான் போட்டிருக்கிறது பட்டை, கசகசா, கிராம்பு, ஏலக்காய் வித்தவுட் சோம்பு. சோம்பு ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது, இன்க்ளூடிங் மீ. சோம்பு அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி கொத்தமல்லி ரைஸ் தான் நான் பண்ண போகிறேன். இதை நான் குறை குறைன்னு அரைச்சின்னு வரேன். குக்கரில் ஆயில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். நான் கேஷ்யூஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன், தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூட ஒரே ஒரு கட் பண்ண வெங்காயம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். ரைஸ் ரெகுலராக நீங்கள் சாதத்துக்கெல்லாம் எவ்வளோ வாட்டர் சேர்த்துப்பீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் நம்ம பண்ணும்போது தேங்காய் பால் எடுத்து அதோடு நம்ம தண்ணி கலந்து பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. இதை இப்படி தான் பண்ணணுமா அப்படின்னா ஆல்ரெடி ரைஸ் இருக்குது, நீங்கள் ப்ளைன் ரைஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன எல்லாத்தையுமே அரைச்சி வாணலியில் வதக்கிட்டு இந்த சாதத்தை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். டெய்லி குழம்பு, சாத்தமது, கூட்டு இப்படியே பண்ணி போர் அடிக்கும் இல்லையா? இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். பாத்திரமும் அதிகம் விழாது, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய டேஸ்டியான கொத்தமல்லி rice ready. Thank you வாட்சிங். Thank you friends. இதுக்கு மேலே கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லியை தூவி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டா ஆஹா, அவ்வளோ சுவை.